வணக்கம். அனைவருக்கும் முருகனோட அருள் கிடைக்கட்டும். நாளைய தினம் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை, புரட்டாசி இருபத்தி ரெண்டு செவ்வாய்க்கிழமையும் கூடவே சஷ்டி திதியும் வருது. முருகனுக்கு ரெ உகந்த ரெண்டு நாட்களும் ஒரு சேர வந்திருக்கு. நாளை செவ்வாய் ஹோரையில் வெற்றிலை தீபம் போடுறதுனாலும் நமக்கு ரொம்ப பலன் உண்டு. அதே மாதிரி சஷ்டி விரதம் இருக்கிறவங்களுக்கும் நாளைக்கு சஷ்டி விரதம் இருக்கிறதுனால அதிக பலன் இருக்குது. உங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேண்டி இருக்கிறவங்க சஷ்டியில் விரதம் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வறுமை இல்லாமல் இருக்கிறதுக்கும், பண கஷ்டம், மன கஷ்டம், எல்லா கஷ்டமே போகணும்னு நினைக்கிறவங்களும், நல்ல வாழ்வு கிடைக்கணும்னு நினைக்கிறவங்களும் சஷ்டியில் விரதம் இருக்கலாம். அதே மாதிரி வெற்றிலை தீபமும் ஏற்றலாம். இது ரெண்டில் நீங்கள் எதை பண்ணாலும் சரி உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இல்லை நீங்கள் ரெண்டுமே பண்ணாலும் சரி, உங்களுக்கு எது விருப்பமோ அதை பண்ணுங்கள். நல்ல நல்லதே நடக்கும். நன்றி.